மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை பின்னுக்கு தள்ளி உலகின் அதிக சந்தை மதிப்பு கொண்ட நிறுவனம் என்ற சாதனையை தனதாக்கிக் கொண்டுள்ளது nvidia நிறுவனம். nvidia corporation நிறுவனம் கலிபோர்னியாவை தலைமையிடமாக கொண்ட ஒரு அமெரிக்க பன்னாட்டு தொழில்நுட்ப நிறுவனமாகும். 1993இல் தொடங்கப்பட்ட இந்நிறுவனம் முதலில் கம்ப்யூட்டர் சிப்கள் மற்றும் உதிரி பாகங்களை தயாரித்து வந்த நிலையில் பின்னர் கிராபிக்ஸ் மற்றும் செயற்கை நுண்ணறிவு துறைகளில் அசுர வளர்ச்சி கண்டது. இதன் காரணமாக nvidia நிறுவனத்தின் சந்தை மதிப்பும் கிடுகிடுவென உயர்ந்தது. இதன் விளைவாக சில நாட்களுக்கு முன்பு பங்குச் சந்தையில் ஆப்பிள் நிறுவனத்தை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பிடித்திருந்தது nvidia. இந்நிலையில் பங்குச் சந்தைகளில் இந்நிறுவனத்தின் பங்குகள் 3.4% அளவுக்கு ஏற்றம் கண்டன. இதனால் என்விடியாவின் சந்தை மூலதனம் 3,34,000 கோடி டாலராக அதிகரித்தது. இதையடுத்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை பின்னுக்கு தள்ளி உலகின் அதிக சந்தை மதிப்பு கொண்ட நிறுவனம் என்ற சாதனையை ஜென்சன் ஹுவாங் தலைமையிலான nvidia படைத்துள்ளது. 2024இல் மட்டும் என்விடியாவின் சந்தை மதிப்பு சுமார் 175% அளவுக்கு உயர்வினை கண்டுள்ளதால் அதன் பங்குகளை வாங்க முதலீட்டாளர்களிடையே போட்டி நிலவுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.